கல்கி மகான் ஸ்ரீ மகாலட்சுமி சுவாமிகளின் பொன்மொழிகள். மண்ணில் வந்த மனிதர்களை இறைவன் பூமியில் படைத்தான். கவிஞர்கள் மன்னர்களை கவிபாடி புகழின் உச்சத்துக்கே கொண்டு போனார்கள். ஆணவத்தால் மதிமயங்கி மயக்கத்தில் மங்கையரிடத்தில் மயங்கி மண்ணிலேயே மாண்டார்கள். ஒரு சிலரே லட்சியத்தோடு இருந்தார்கள். அவர்களும் இருக்கும் இடம் தெரியாமல் இருக்கிறார்கள். விரைவில் வெளியே வருவார்கள். மன்னர்கள் உலகை ஆண்டார்கள். வெள்ளையர்கள் உலகை ஆண்டார்கள். மக்களாட்சி என்று சொல்லிக்கொண்டு இன்று ஆண்டு கொண்டிருக்கின்ற மனிதர்களிடத்திலே என்ன இருக்கிறது என்று மக்கள் நீங்கள் சிந்தித்து செயல்படுங்கள். அருளாட்சி நடக்கும் காலம் வெகு தூரம் இல்லை. இறைவன் படைத்த பூமியை இறைவன் விரைவில் ஆளப்போகிறான். ஓங்கி உயர்ந்து ஒளியாய் நிற்பான் இறைவன். மறவாதீர்கள் மனிதர்களே, உண்மை உன்னுள் இருந்தால் விரைவில் இறைவனை நீ காணலாம். வாழ்க சத்தியம், ஜெயிப்பது நிச்சயம். வாழ்க தமிழ்.